வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு தற்பொழுது டெல்டா மாவட்டத்திற்கு கிழக்கே சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது தொடர்ந்து தமிழ்நாட்டின் கடற்கரைக்கு மிக நெருக்கமாக, குறிப்பாக வடகடலோரம் சென்னைக்கு மிக நெருக்கமாக வரக்கூடிய நாட்களிலே அமையும். இரண்டு நாட்களுக்கு தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரமாக நீடிக்கும். வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரமாக கண்டிப்பாக நீடிக்கும், படிப்படியாக நெருங்கும். நேற்று மாலையே எதிர்பார்த்த மழை இன்று இருபத்தி நான்கு மணி நேரமாகியும் இன்னும் தொடங்கவில்லை. காரணம் என்னவென்றால், பொதுவாக கடல் கடலிலிருந்து எடுத்து வரக்கூடிய நீராவியை நிகழ்வானது சுழற்றி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் நோக்கி த அனுப்பும். தரையேறும் பொழுது வட இந்திய குளிரலை கரை பகுதிகளில் மீட் பண்ணி மீட் பண்ணி கரை பகுதிகளில் கரையேறும் போது கரை பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தி கரையில் இரண்டு காற்று இணைவு ஏற்படுத்தி தரையில் மழைப்பொழிவை ஏற்படுத்த வேண்டும். ஆக எங்கே இரு காற்று இணைவு ஏற்படுகிறதோ, அதாவது வெப்ப நீராவியை குளிர்வித்து மழையாக மாற்றக்கூடிய குளிர்காற்று எங்கே சந்திப்பை ஏற்படுத்துகிறதோ அந்த இடத்துல மழைப்பொழிவை பெறும். தென்சீன கடற்பகுதி வழியாக காற்று வந்திருந்தால் அந்த காற்றும் வெப்ப நீராவியாக வரும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வெப்ப நீராவி கூடுதலாக வருகிறது. தென்சீன கடற்பகுதியிலிருந்து வெப்ப நீராவி வராமல் வெப்ப நீராவி பிலிப்பைன்ஸ் அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு நிகழ்வோடு தடைபட்டு நிற்கிறது. ஆனால் குளிர்காற்றாக மியான்மர், தாய்லாந்து, அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், சீனா வழியாக வட வடதுருவ குளிரலை வந்து வங்கக்கடலில் அந்தமான் வடக்கு பகுதியில் வந்து இந்த நிகழ்வில் சுழன்று எடுத்து வரக்கூடிய கடல் வெப்ப நீராவியை தமிழ்நாட்டிற்கு ஏற்ற கொண்டு வரும் பொழுதே இடைமறித்து அங்கேயே தடுத்து நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவாக கடலிலே கொட்டி கொண்டிருக்கு.
சார் இது ஏன் சார் அப்போவே நீங்கள் கணிக்கலை? கணிச்சிருந்தால் நான் சரியாக நாங்களும் பீதி அடைஞ்சிருக்க மாட்டோம். உள் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு பெற்றிருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி மழை பெறும்னு சொன்னீங்க பாலக்காட்டு கணவாய்க்கு. அடுத்தது ஒரு நிகழ்வு வரும்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான். தென் மாவட்டங்களுக்கு வெள்ளம் ஏற்பட்டுச்சு, குற்றாலத்துக்கு வெள்ளம் ஏற்பட்டுச்சு, எங்கே பார்த்தாலும் வந்து உடுமலைப்பேட்டையோட மறையூர் ப பகுதியில், அதாவது உடுமலைப்பேட்டை, திருமூர்த்தி, அமராவதி வெள்ளம் ஏற்பட்டு காவிரியில் லட்சக்கணக்கான தண்ணி ஓணிச்சு அமராவதியிலேயே வந்து கலந்துச்சு. எல்லாம் உண்மைதான். மயிலாடுதுறை, கடலூர் கூட வெள்ளம் ஏற்பட்டது, பெரம்பலூர் வரை வெள்ளம் ஏற்பட்டது. முதல் நாள் திருநெல்வேலிக்கு வறட்சி, அடுத்த நாள் வெள்ளம். சார் இதெல்லாம் கரெக்டாக சொன்னீங்க, ஏன் சார் இதை விட்டுட்டீங்க? எங்கள் மனசில் நிறைய மழை பொழியும்னு எதிர்பார்த்துருந்தோம். இப்படி திடீர்னு இப்படி மழை இப்போ பெய்ய மாட்டேங்குது, கடலில் பெய்யுதுன்னு சொல்கிறீங்களே சார். எனக்கு என்ன, உண்மையிலேயே வரும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கணும் தான் எதிர்பார்த்தோம். கடலில் இடைமறித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கவில்லை. காரணம், அந்த நேரத்தில் அந்த காற்று எங்கே போயிட்டு இருந்துச்சு? அது ஆஸ்திரேலிய பகுதியை நோக்கி, அது அதாவது தென்சீன கடல் வழியாக ஜாவா தீ வழியாக போயிட்டு இருந்துச்சு அந்த காற்று. இன்னும் சகம் அது தாய்வான்ட ஒரு நிகழ்வு இருந்துச்சு, அதை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அந்த நிகழ்வெல்லாம் செயலிழந்த காரணத்தினால, அடுத்து இது ஈர்க்கிற காரணத்தினால இங்கே ஒடியாந்துருச்சு அந்த குளிர்காற்று. சரி, இந்த குளிர்காற்று இல்லைன்னா கூட தென்சீன கடலேருந்து ஒரு வெப்ப நீராவி வரும்னா அதையும் இடைமறித்து வைத்திருக்கிறது பிலிப்பைன்ஸ் அருகே ஒரு நிகழ்வு. ஆகவே அப்படியே நிலநடுக்கோட்டிலிருந்து சுமத்ரா தீ வந்து அந்தமான் வந்து சென்னையில் ஏறக்கூடிய வரக்கூடிய காற்றை, சென்னை அல்லது கடலூர் டெல்டா மாவட்டங்களில் வரக்கூடிய அந்த காற்றை இங்கே தரையில் குளிர்ப்பா குளிர்விக்கக்கூடிய வட இந்திய குளிரலை வருகிறது. குளிர்விக்க குளிரலை இருக்கிறது. இதற்கு முன்பே ஒரு குளிரலை இடைமறித்து குளிர்வித்து விடுகிறது கடலிலேயே. அதனால தான் கடல்லேயே மழை பொழிவு. தமிழ்நாட்டுக்கு வந்து ஏறுவது வெறும் மேகமூட்டம் மட்டும், மேகமூட்டத்தை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கு. சரி, அதுக்காக பாலக்காட்டு கணவாயிலேயோ அல்லது கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயோ ஈரோடு மாவட்டத்திலேயோ திருப்பூர் மாவட்டத்திலேயோ வடக்கு பகுதியிலேயோ திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியிலேயோ நாமக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியிலேயோ, சரிம்மா நாமக்கல் மேற்கு, சேலம் மேற்கு, தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு மட்டும்தான் பற்றாக்குறை மழை இருக்குது. அந்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கு நிகழ்வுகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிறைய பிரச்சனை. இப்போ இந்த நிகழ்வு எங்கே மழை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருங்கி வடகடலோரத்திற்கு நாளைய மறுநாள் மிக நெருக்கமாக வந்து அமையும். நாளைக்கு புதுச்சேரிக்கு கிழக்கே வரும், நாளை மறுநாள் சென்னைக்கு கிழக்கே வரும். ரெண்டு நாள் நகரம் தமிழ்நாட்டின் கரையோரமாக மிக நெருக்கமாக வரக்கூடிய தொலைவு நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நூறு கிலோமீட்டர் தொலைவில். அப்போது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை வரைக்கும் நாளை மழை வாய்ப்பு தெரிகிறது.
ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, பயப்பட வேண்டாம். அதிகபட்சமான மழைப்பொழிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் இருக்கும். அங்கே வெள்ளம் ஏற்கனவே பாதிக்கலை, மழைப்பொழிவு தேவை. ஆகவே அங்கே எந்த வெள்ளம் பாதிக்கலை. ஏற்கனவே செம்பரம்பாக்கத்திலையும் தண்ணீர் குறைந்து குறைக்கப்பட்டிருக்கு, அதனால பாதிப்பு இல்லை. ஆனால் மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே பெய்ய வாய்ப்பு இல்லை, அப்படி தான் தெரியுது. சரி சார், பதினஞ்சு சென்டிமீட்டர் பெருசு தானே, ஆனால் நம்ம எதிர்பார்த்தது பெருவெள்ளம். ஆனால் அந்த பெரிய ஆபத்து என்பது கடலிலேயே மொழித்து கொண்டிருக்கிறது, கடலிலேயே பொழிந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தி ஐந்து சதவீத மா பகுதி மாவட்டங்களுக்கு மழை வெள்ளம். எழுபத்தைந்து எண்பது சதவீத மாவட்டங்களுக்கு மழை வெள்ளம். வெள்ளம் போதும், மழை டெல்டாவிற்கு போதுன்ட்டாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் அது கோயம்புத்தூர் உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரத்துலையும் இந்த பகுதி மட்டும்தான் கொஞ்சம் பற்றலை. அந்த இடத்திற்கு நிகழ்வு இருக்குது, தயவுசெய்து கவலைப்படாதீங்க. இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவை நாளை நாளை மறுநாள் கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மயிலாடுதுறைக்கு வடக்கே கொஞ்சம் மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். கடலூர்லேருந்து கொஞ்சம் சற்று கன மழைப்பொழிவை கொடுக்கும். நாள் முழுவதும் பெய்கிற மழையில் பாதிக்காத மழை. புதுச்சேரிக்கு வடக்கே கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்திற்கு, விழுப்புரம் கூட கொஞ்சம் கம்மியாக தான். ஆனால் சென்னை மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குது. சார் கனமழை அங்கே ரெண்டு சென்டிமீட்டர் பெய்தா பெய்தாலே மீடியாக்கள்லாம் பேசு பொருள் ஆக்கிடுவாங்க. ரெண்டு சென்டிமீட்டர் பெஞ்சாலே. ஆனால் பதினஞ்சு சென்டிமீட்டர் கொஞ்சம் பேசு பொருள் தான் ஆகும். ஆனால் மூழ்கடிக்கிற மழை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாதிக்காத மழை, தாழ்வான பகுதிகள் நீர் தங்கும் மழை. அந்த நிகழ்வுகள் கூட இந்த நூறு கிலோமீட்டர் நெருங்கி வந்தால் தான். இன்னும் நூற்றி பத்து கிலோமீட்டர் தான் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு. நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கொடுக்கும். நூற்றி பத்து கிலோமீட்டர் போனால் காஞ்சிபுரமே எட்டாது, கடலோரம் மட்டும் மழை பெஞ்சிட்டு போயிடும், சென்னையில் மட்டும் பெஞ்சிட்டு போயிடும். அப்படி ஆகவே இது எதுவும் நடக்கலாம். ஆனால் மழை வாய்ப்பு வடகோடி மாவட்டங்களில் மட்டும் தெரிகிறது. டெல்டாவிற்கும் மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கடலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மிதமான மழைப்பொழிவு முதல் சற்று கனமழை இருக்குது நாளை நாளை மறுநாள். இந்த நிகழ்வு சார் மேற்கு நோக்கின்னு வரும்னு சொன்னீங்க சார், அப்புறம் என்னாச்சு சார்? மேற்கு நோக்கி வரும்னு எதிர்பார்த்தோம், இப்போ வரைக்கும் அது வடக்கு நோக்கியே போயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடல் வெப்பம் தமிழ்நாட்டின் கரையை விட அந்த போய் கொண்டிருக்கும் அந்த பகுதியில் கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்குது. நீரோட்டம் இருக்குது வட தமிழ்நாட்டு கரையோரத்தில், அது ஆழத்தில் இருக்குது. அதாவது சுமார் ரெண்டு மீட்டர் மூணு மீட்டர் ஆழத்தில் இருக்கு கீழே. ஆனால் அங்கே இருக்கக்கூடியது நீரோட்டம் இல்லைனாலும் மேற்பரப்பு வெப்பம் சாதகமாக இருக்குது. இங்கே இருபத்தெட்டு டிகிரி, அங்கே இருபத்தொன்பது டிகிரி. அதனால் அந்த வெப்பமான பகுதியை பிடித்து கொண்டு போகுது. சரி, அங்கே போனால் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆனிச்சுன்னா நீரோட்டத்தை பிடிக்கும். அதுவும் இல்லை, வெறும் தாழ்வு பகுதியாகவே போயிட்டு இருக்கு. தாழ்வு பகுதி ஆனதே நேற்றைக்கு தான்.
மேற்பரப்பில் மட்டுமே அப்படியே போயிட்டு இருக்கு. மேற்பரப்பில் உள்ள நீராவி மட்டும்தான் கொண்டு வந்து கடலில் மழைப்பொழிவு நிறைய மழைப்பொழிவு கொடுக்குது. அப்புறம் பாருங்க, மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்துக்கு மேலேயும் உயரமாக ஆக முடியல. உயரமானா கூட மழைப்பொழிவு கொடுக்கும். உயரமும் எட்டலை, மேலடுக்கில் எதிர் திசை காற்று மண்டையை குட்டிக்கிட்டே இருக்கு. பம்பரத்தை சுற்றி விட்ட பம்பரம் சுற்ற விடுறதுக்கு கயிறு பம்பரத்தை சுற்றினாலும் சுற்ற விடாமல் தடுப்பதற்கு மேலடுக்கில் மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் எதிர் திசை காற்று நிறுத்துது, தடுத்துது. மேற்கத்திய இடையூறு தடுக்குமா? மேற்கத்திய இடையூறு வந்து முப்பது டிகிரி வட முப்பது வட அட்சரேகையில் போனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இருபத்தஞ்சி வட அட்சரேகையில் வருது இப்போ, அதாவது நேபாளத்தின் மேலே வர்ற மாதிரி வருது. அப்படி வந்தால் கொஞ்சம் இது எடுக்கலாம். ஆனால் அது முப்பதுல இருபத்தஞ்சில் போனால் பெரிதாக பாதிக்க இருக்காது. ஆனால் இது ஆந்திர பிரதேசத்துக்கிட்ட போய் கொஞ்சம் செயலிழந்து திரும்பலாம் தமிழ்நாடு கரைக்கு. அப்படி வந்தால் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரை கொடுக்கும். ஆந்திர பிரதேச கரை போய் மோதி செயலிழந்து திரும்பலாம். சார் எல்லா மாடல்லையும் என்ன சார் அது மியான்மர்கிட்ட போய் காட்டுது, அது வேற. இது போய் செயலிழந்த பிறகு அந்த காற்று களைஞ்சிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, ஏற்கனவே ஒரு நிகழ்வு தென்சீன கடலேருந்து வந்துட்டு இருக்கு, அது மியான்மர் போக போகுது. அப்போ இது ரெண்டும் போய் மியான்மர் கரையோரத்தில் எதிர்த்து சந்திப்பு ஏற்படுத்தி மியான்மர் பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது ஒரு காற்று சுழற்சி. அங்கே ஏற்கனவே உயரழுத்தமும் இருக்கு மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில். அவ அங்கே இந்தியாவோட நிலப்பகுதியிலையும் மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் உயர் நில எதிர்த்து சுழற்சி இருக்கு. பன்னெண்டரை கால் பன்னெண்டரை கிலோமீட்டர் உயரத்தில் இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஜெட் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கு. இமயமலை மேலே மேற்கத்திய இடையூறு எட்டரை கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் த உச்சியில் எவரெஸ்ட்டுக்கு மேலே நேபாளத்துக்கு மேலே அது மேற்கத்திய இடையூறு இருக்கா, அது ஒரு தாழ்வு பகுதி தான். இதெல்லாம் இடையூறு கொடுக்குற காரணத்தினால மேற்கத்திய இடையூறு இடையூறு கிடையாது, அது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த நிகழ்வு வெப்பமான பகுதியில் போயிட்டு இருக்கு. கரையோரத்துக்கு வந்தால் கொஞ்சம் வெப்பம் குறையும். ஆனால் ஆடு அங்கேயே தீவிரமடைஞ்சிருந்தால் நீரோட்டத்தை பிடிச்சு வந்திருக்கோம். நீரோட்டத்தை பிடிக்கும் அளவுக்கு தீவிரமடையலை, தாழ்வு பகுதியாகவே வந்துட்டு இருக்கு. சரி, தாழ்வு பகுதி வந்தால் தான் மேற்கு நோக்கி தானே சார் வரணும் அப்படின்னா, தாழ்வு பகுதி தரையில் இருக்கக்கூடிய குளிர்காற்றில் போராடி முன்னேறாது. தரையில் இருக்கக்கூடிய குளிர்காற்று ஏன் தரைப்பகுதி குளிர்காற்று வந்துச்சு? இந்த நிகழ்வு கடலில் இருக்கும் பொழுது அதிகப்படியான குளிர்காற்றை இழுத்துட்டு வந்துருச்சு. அது புறப்படுறது தீவிரமடைவதற்கு முன்னே குளிர்காற்றை கொண்டு வந்துருச்சு அது. புரியுதுங்களா? எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. தீவிரமடைவதற்கு முன்பே காற்று சுழலும் பொழுது வட இந்திய குளிரலையே தமிழ்நாட்டு கடலோரத்தில் கொண்டு வந்துருச்சு. இலங்கை வரைக்கும் குளிர்காற்றை கொண்டு போயிட்டு, அப்போது குளிர்காற்று இருக்கிறதுனால சாதாரண தாழ்வு பகுதி முன்னேறாது. ஏற்கனவே அது தாழ்வு மண்டலமாக மாறினா கூட கரையேறும் பொழுது இந்த குளிர்காற்றின் எதிர்ப்பு காரணமாக தான் அது செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாக கரையை கிடக்குன்னு சொன்னோம். அப்போ தாழ்வு பகுதி எப்படி கரையேறும்? ஏறாது.
அப்போ செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக போனால் மழைப்பொழிவை கொடுக்கும். ஓகே, இதெல்லாம் பெரிய சிக்கலாக இருக்குது. இருந்தாலும் இந்த நிகழ்வு இல்லாமல் போகிறது என்று தயவுசெய்து பாலக்காட்டு கணவாய் மக்களை தயவுசெய்து புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக செல்வகுமார் மீது குற்றம் சாட்டாதீங்க. இரவு பகல் தூங்காமல் பல்வேறு மண்டைய வலி தலைவலியில் என்னுடன் பயணிப்பவர்களுக்கு தான் இவ்வளோ எவ்வளோ பிரச்சனைங்கிறது தெரியும். ஈஸியாக குற்றம் சொல்லிட்டு போயிடலாம் வானிலையாளர்களை. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. நீங்களும் என்னுடன் தான் இருக்கிறீங்க. இவ்வளோ நாள் நான் கொடுக்கக்கூடிய எதிர்பார்ப்பு தான், வாய்ப்பு தான், அப்படி புரிஞ்சிட்டு வாங்க. அதுக்காக இதுதான் நிகழ்வு, இதுக்கு அங்கிட்டு மழை பெய்யாமல் போகாது. இன்னும் ரெண்டு நிகழ்வு இருக்குது. நிலநடுக்கோட்டு, அதாவது ஏற்கனவே தென் மாவட்டங்கள் கரை கடந்து அரபிக்கடலுக்கு போன நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமா குமரிக்கடல் வழியா அது வங்கக்கடலுக்கு வரப்போது திரும்பி. ஏன் சார் அங்கே போனது எப்போ வரும்? இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததே கிடையாது. கிடையாது தான், இதெல்லாம் புதிய அனுபவம் தான். பாடம் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கு. அரபிக்கடலுக்கு போனால் நேராக சோமாலியா தானே போகணும். ஏன் இது திரும்பி வருது? ஏன் திரும்பி வருதுன்னா ஏற்கனவே இருந்த ஈர்ப்பு, அதாவது ஏற்கனவே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு நிகழ்வு தென்னரைக்கோளத்தில் இருந்தது. போய் ஆப்பிரிக்கா மொசாம்பிக்கில் போய் ஒரு பெரிய புயலாக அடித்து இரநூத்தம்பது கிலோமீட்டர் வேக புயலாக அடித்து ஆயிரம் பேர் இப்போ முதல் கட்டமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. பத்தாயிரம் பேர் வரைக்கும் இறந்துருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரும் புயல் மொசாம்பிக்கை தாக்கியிருக்கு. அவர் இரநூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்தில். அந்த புயல் வந்து இது இழுத்துச்சு போணுச்சு. இப்போ இது க கரையை கடந்து செயலிழந்து போச்சு. அதனால் போகாமல் இப்போ இந்த சிஸ்டம் இழுக்கிறதுனால இந்த பக்கம் வருது. அது காற்று சுழற்சி, அதனால் இது வரும். அது காற்று சுழற்சியாக தான் இருக்குது. தாழ்வு புயலேருந்து செயலிழந்து போய், ஆகவே அது வந்து இலங்கையோட தெற்கு புற வழியாக அப்படியே காற்று சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக இலங்கை தெற்கு புற வழியாக வங்கக்கடலுக்கு வரப்போகுது. வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி. அப்போ அது கூட தீவிரமடைஞ்சு மழைப்பிடிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் பனி வந்துருச்சு சார், எப்படி சார் மழை பெய்யும் நீங்கள் சொல்கிறீங்க? சொல்லுவீங்க, இருங்க பொறுமையா. இப்போ ஏற்கனவே தென் மாவட்டங்களுக்கு இப்படி தான் சொன்னீங்க, கார்த்திகை வந்தால் மழை பெய்யாதுன்னு. ஏன் வெள்ளம் பெருக்கி கொடுத்தது? குற்றாலத்தில் யானையை தள்ளிட்டு வந்துச்சு, அமராவதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. தயவு செய்து உடனே பணிக்கு போயிடாதீங்க. இன்னும் ரெண்டு நிகழ்வு இருக்குது. நிகழ்வு அதுவும் எதிர்பார்ப்போட இருங்க. நூறு சதவீதம் உறுதியாக பெய்யும் நம்பிட்டு இருக்காதீங்க. நானும் எதிர்பார்க்கிறேன் உங்களுக்காக. எனக்கு எல்லோரும் வேண்டும். வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு ஆறுதல் வேண்டும், வெள்ளம் பாதிக்காது அதுக்கு சொல்லணும். வெள்ளம் பாதிக்காத பகுதிகளுக்கு நீர் வேண்டவர்களுக்கும் நான் பதில் சொல்லி ஆகணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யார் நிம்மதியாக இருந்தாலும் நான் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் என்றைக்கு ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்கு மழையை கொடுக்குதோ அன்றைக்கு தான் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு தான் இருக்கும், அன்னைக்கு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஈஸியாக மட்டும் என்னை ஈஸியாக திட்டிடாதீங்க, புரிஞ்சுக்குங்க. முதல்ல திட்டுவீங்க எனக்கு தெரியும். ஏன்னா இருபத்தேழாம் தேதி மழை வரல, அன்னைக்கே பலர் புரியாமல் பேசுனீங்க, இன்றைக்கும் பேசுவீங்க பேசுவீங்க. ஆகவே இதெல்லாம் பெரிய சவால். மண்டை முடி கொட்டுற அளவுக்கு எதிர்காலத்தில் சவால் வந்துட்டு இருக்கு. அவ்வளோ பிரச்சனை. எதிர்காலத்தில் வானிலையை இப்படியெல்லாம் கணிக்க முடியாது. உட்காந்துட்டு லைவ்ல தான் அந்த வருது வருது பெய்ய போகுது பெய்ய போகுது, இல்லை இல்லை போகுது போகுது பெய்யாது பெய்யாது திரும்பிட்டு போகுது, இப்படி தான் சொல்கிற மாதிரி இருக்கணும். இருபத்தஞ்சி முப்பது வருஷம் கழிச்சு அவ்வளோ தூரம் வேண்டியில்லை. அப்படிப்பட்ட சவால்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். நிகழ்வு இன்னும் இந்த மாத இறுதிக்குள் ரெண்டு இருக்குது. ஒன்று பிலிப்பைன்ஸ்லேருந்து இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதி வாக்கில் ஒன்று வர இருக்குது. இன்னொன்று அரபிக்கடல் போனது திரும்பி வரப்போகுது. இந்த ரெண்டு நிகழ்வு இருக்குது. இதுவே மழைப்பொழிவை தரும். இந்த நிகழ்வு முற்றிலுமாக செயலிழந்த பிறகுதான் அதை சொல்ல முடியும். ஏன் சார் அதை சொல்ல முடியலைங்கிறீங்களே? இதுவே என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் கணிக்க முடியல. அப்புறம் இது முடிஞ்சால் தானே இது என்னென்ன வேலைப்பாடுகளை வச்சுட்டு போகுது, என்னென்ன வேலை பண்ணிச்சு, என்னென்ன பண்ண போகுது, இதெல்லாம் என்ன மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துச்சு, இதெல்லாம் சொன்னால் தான் இதை மட்டும் முடியும். இந்த நிகழ்வை கணி முடிந்த பிறகுதான் அடுத்த ரெண்டு நிகழ்வு சொல்ல முடியும். ஆனால் அடுத்த ரெண்டு நிகழ்வு இருக்கிறது, மழைப்பொழிவு தரும். எப்படி எங்கே என்பதை பொறுத்திருந்திருப்போம். ஆகவே அதுவரை தயவுசெய்து பொறுமையும் நிதானமும் அமைதியும் புரிதலும் வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.